இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
சுதா கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு இளங்கலையில் படிக்கும்போது திடீரென்று அவரது அப்பாவின் வேலை பறிபோனது. அதனால் அவளது குடும்பத்தின் வாழ்வாதாரமே ஆட்டம் கண்டது. வீட்டோடு அம்மா அக்கம் பக்கத்து பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுக்க தொடங்கினாள். சுதாவின் அப்பாவின் நண்பர் மருந்து கம்பெனியில் வேலை பார்ப்பவர். கல்லூரி தேர்வு முடிந்ததும் தன் நிறுவனத்திலேயே அவளுக்கு மெடிக்கல் ரெப் வேலை வாங்கி தருவதாக அவர் சொன்னபோது அவள் அப்பாவால் அதை மறுக்க முடியவில்லை. கல்லூரி தேர்வு முடிவுகள் வருவதற்கு முன்னரே மருந்து கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தாள். அலுவலகத்தில் தனக்கு ஒரு வருட சீனியரின் உதவியோடு பணிகளை நன்றாக பழகி கொண்டாள். சில நாட்கள் வேலை முடிய இரவு ஒன்பதரை மணிக்கு மேல் ஆகும். அதே சீனியர் பாதி தூரம் வரை துணைக்கு வருவது வாடிக்கையானது. ஏங்க, எத்தனை நாளைக்கு தான் பாதி தூரத்துக்கே துணையா வந்துட்டு இருப்பேன்? உங்க வீட்டில் வந்து பேசட்டுங்களா? நானும் நல்ல பையன்தாங்க, உங்களை நல்லா பார்த்துப்பேன் என்றான் அவன். இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை சுதா. இப்பதான் நாலஞ்சு மாசமா என்னோட சம்பளம் வீட்டுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. இந்த நேரத்துல எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்றது சுத்த சுயநலம் என்றாள் சுதா. உங்க சம்பளத்தை நான் என்னைக்கும் கேட்க மாட்டேன். நான் என்னை நம்பி வாங்கன்னு மட்டும்தான் சொல்றேன். உடனே சொல்ல வேணாம், பொறுமையா சொல்லுங்க என்ற தன் சீனியரின் வார்த்தைகளில் காதல், ஆசை இன்ன பிற விஷயங்களை தாண்டி கொஞ்சம் நியாயமும் இருப்பதாக தோன்றியதாலோ என்னவோ மறுநாள் அலுவலகத்தில் முதல் வேலையாக அவனை பார்த்து, எனக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ண முடியும்னா எனக்கு ஓகே தான் என அவன் கண்ணை பார்த்து தேங்காய் உடைத்தது போல் பேசினாள். அவன் பெயர் ரமேஷ். இது போதுங்க என்று உற்சாகமாய் சொன்னான் ரமேஷ். ஒரு வருடம் கழித்து இரு வீட்டின் சம்மதத்தோடு மிக எளிமையாக திருமணம் நடந்தது. தன்னுடைய சாதுரியம் மற்றும் கடின உழைப்பினால் அடுத்தடுத்த பதவி உயர்வுகளும் உயர் பொறுப்புகளும் அவளை தேடி வந்தன. சொந்தமாக ஒரு சிறிய டூ பெட்ரூம் அபார்ட்மெண்ட்டில் அவனோடு குடியேறினாள். ஒரு நாள் வெளிநாட்டில் நடக்கும் சர்வதேச கருத்தரங்கு ஒன்றில் கலந்து கொள்ள தன் அலுவலகத்தின் சார்பாக அவள் தேர்வானதை ரமேஷிடம் ஆசையாக தெரிவித்தாள். அடுத்த கணமே அவன் முகம் சுண்டி போனது. நரைச்ச முடியும் குறுந்தாடியுமா? அவன் சிபாரிசா? நீ கல்யாணமான லேடின்னு தெரிஞ்சுமா உன்னை சிபாரிசு பண்றான் அந்த ஆளு? அவனும் உன் கூட வரானா என்று கேட்டான். அதுக்கும் இதுக்கும் என்னங்க சம்பந்தம் என்றாள் சுதா. புரிஞ்சுதான் பேசுறியா நீ? நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஹோட்டல்ல தங்குவீங்க, ஒன்னா பார்ட்டி டின்னர்னு கும்மாளம் அடிப்பீங்க. இங்கே நான் மட்டும் தனியா கையாலாகாத புருஷங்கிற அவமானத்தை சுமந்துக்கிட்டு ஒரு வாரம் ஆஃபீஸ் போயிட்டு வரணும் அதானே என்று கத்தினான். நீங்களும் சராசரி ஆம்பளை தான்னு காமிச்சிட்டீங்க. உங்க பொண்டாட்டி உங்களுக்கு அடிமையா இருக்கணும், ஒரு அடி ஜாஸ்தியா வளர்ந்துடக்கூடாது, உங்களுக்கு பொறுக்காதே. முக்கியமா புதுசா வந்திருக்கிற பாஸுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் மட்டும்தான் போறேன், அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல என்று தன் பங்குக்கு படபடத்தாள். நாலு காசு பார்த்ததும் புருஷன் டம்மியா போயிடுவாண்டி. என்னமோ செய், இனிமே உன்னை எதுவும் கேட்க மாட்டேன், என் விஷயத்துல நீயும் தலையிடாதே என்று வெடுக்கென்று பேச்சை முடித்து கொண்டான் ரமேஷ். வெளிநாட்டுக்கு போய் அவள் இறங்கியதும் இரண்டு முறைக்கு மேல் அவனை தொடர்பு கொள்ள முயற்சி செய்தும் அவன் அவள் அழைப்பை நிராகரித்தது மனதை ஏதோ செய்தது. அவள் அனுப்பிய குறுஞ்செய்திகளை பார்க்கிறான். ஆனால் பதில் இல்லை. எப்போது மீண்டும் நம் நாடு போய் சேருவோம் என்ற தவிப்பு மேலோங்கியது. நாடு திரும்பியதும் வீட்டுக்கு அழைத்து செல்ல விமான நிலையம் கூட வரவில்லை. வீட்டின் அழைப்பு மணியை அழுத்தியதும் ஐந்து நிமிடத்திற்கு பிறகே கதவை திறந்தான் ரமேஷ். மழிக்காத முகம், சிவந்த கண்கள். உடம்பு சரியில்லையாங்க, ஏன் என்னவோ போல இருக்கீங்க, என்ன வாடை இது, குடிச்சிருக்கியா என்றாள். பாரா, வெளிநாடு போயிட்டு வந்ததும் மரியாதை போச்சு. ஏங்க வாங்க போங்கன்னு சொல்றவ வா போன்னு சொல்ற. ஆமாண்டி குடிச்சிருக்கேன், இன்னும் குடிப்பேன், என்ன பண்ணுவ, ஆபீஸ் போனியா இல்லையா என்று கேட்டாள் மனைவி. ஏன் பொண்டாட்டியை வெளிநாட்டுக்கு அனுப்பி சம்பாதிக்கிறவன்னு எவனாவது சொல்லுவான், அங்க போய் அதை கேட்கணுமா? ஒன்று நீ வேலையை விடு, இல்லாட்டி நான் வேலையை விடுறேன், இனிமே ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ண முடியாது என்றான் ரமேஷ். அப்படியெல்லாம் சட்டுன்னு வேலையை விட முடியாது, பொறுப்பு இல்லாமல் பேசாத என்றாள் மனைவி. அப்படின்னா நான் வீட்லயே இருந்துக்கிறேன், மேடம் மட்டும் போயிட்டு வாங்க என்றான் கணவன். அவனுக்கு உடம்பு சரியில்லை என்று மூடி மறைத்தாலும் அலுவலகத்தில் அவர்களின் குடும்ப சண்டை லேசாக கசிய ஆரம்பித்தது. இதற்கிடையில் இவர்களுக்கு ஒரு மகளும் பிறந்தாள். மகள் பிறந்ததும் திருந்துவான் என்று நம்பியவளுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. யாருக்கு பிறந்ததோ நான் தான் அப்பன்னு என் தலையில கட்டுற நீ என்று நாக்கில் நரம்பில்லாமல் பேசினான். நாளுக்கு நாள் அவனின் குடிப்பழக்கம் மோசமாகி போனது. ஒரு கட்டத்தில் இரு வீட்டினரையும் வரச் செய்து நடந்த எல்லாவற்றையும் சொல்லி தீர்த்தாள். ஆயினும் எதுவும் மாறுவதாக தெரியவில்லை. தனக்கான பொருட்களை எடுத்துக்கொண்டு தன் ஆறு மாத பெண் குழந்தையோடு தன் அம்மா வீட்டோடு சென்று விட்டாள். அலுவலக மீட்டிங்கில் மும்முரமாக இருந்தபோது ஓயாமல் அவள் கைபேசி அதிர்ந்தது. அவன் எண்ணிலிருந்து தொடர்ந்து அழைப்பு வந்தபடியே இருந்தது. படபடப்புடன் பாதி மீட்டிங்கிலிருந்து வெளியே வந்து அவன் எண்ணுக்கு அழைத்தாள். சாலையை கடக்க முயன்றபோது ஆட்டோ இடித்து கீழே விழுந்ததில் தலையில் பலத்த காயங்களுடன் இருந்த அவனை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதாகவும் எமர்ஜென்சி டயலில் அவன் கைபேசியில் ஒய்ஃப் என்ற பெயரில் இந்த எண் இருந்ததால் இதற்கு அழைத்ததாகவும் ஒருவர் கூறினார். அவளுக்கு தலையே சுற்றியது. அழுது படபடத்தபடியே மருத்துவமனைக்கு விரைந்தாள். அடையாளம் தெரியாதபடி முகம் வீங்கி தலையை சுற்றி பெரிய கட்டுடன் கட்டிலில் கிடந்தவனை பார்த்ததும் அழுகை உறைந்து போய் உணர்வுகள் மரத்து போய் வாயடைத்து நின்றான். இரண்டு நாட்கள் இரவும் பகலும் தூக்கமின்றி அவன் அருகிலேயே இருந்ததுதான் மிச்சம். மூன்றாவது நாள் பொழுது விடியும் முன்னமே அவன் உயிர் பிரிந்தது. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்ற ஒரு கேள்வி அவள் மனதில் மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டே இருந்தது.
ஆறு மாதங்களாக வேலைக்கு போகவில்லை. அம்மா அப்பாவுக்கு தானும் தன் மகளும் பாரமாகிவிட்டோமோ என்ற குற்ற உணர்வும் சேர்ந்து கொண்டது. ஒரு நாள் காலை எட்டு மணிக்கெல்லாம் கைபேசி ஒலித்தது. புது எண். மறுமுனையில் தன் பெயரை சொல்லி, நான் புதுசா வந்திருக்கிற பிரான்ச் மேனேஜர், வந்து மூணு மாசம் ஆகுது. உங்க ஒர்க்கிங் ஸ்டைல், உங்க திறமையை பத்தி ஹெட் ஆஃபீஸில் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே வந்ததும் தான் உங்க பர்சனல் விஷயத்தை பத்தி நான் கேள்விப்பட்டேன். சாரிங்க, நீங்க தப்பா எடுத்துக்கலைன்னா நீங்க ஏன் நாளையிலேருந்து ஆஃபீஸ் வரக்கூடாது என்று கேட்டார். அவள் மனதில் இருந்த ரணத்திற்கு களிம்பு போட்டதாக இருந்தது அந்த அழைப்பு. மறுநாளிலிருந்து அவள் அலுவலகம் செல்ல தொடங்கினாள். பழைய ரணங்களை மறந்து மீண்டும் வேலையில் மூழ்கி போனாள். மனைவியை இழந்து தன் பதினைந்து வயது மகனுடன் வாழும் தன் கிளை அதிகாரியின் நட்பு ஏழு வருடங்களுக்கு பிறகு வாழ்வின் மீதான அவளது நம்பிக்கையை தந்தது. தன்னை புரிந்து கொள்ளும் ஒரு உறவோடு மீண்டும் வாழ நினைப்பது தவறில்லை என்ற எண்ணத்தையும் அவர்களின் வயது வித்தியாசத்தை மறந்து துளிர்க்க செய்தது. பெற்றோரின் ஒப்புதலோடு மீண்டும் தனக்கானதொரு வாழ்க்கையை அவருடன் ஏற்படுத்தி கொண்டாள். சந்தேக புயலால் சீர்குலைந்த அவளது வாழ்வில் ஒரு கதவை மூடிய விதி பதிலுக்கு ஒரு ஜன்னலை திறக்காமல் மற்றொரு கதவை திறந்ததுதான் அவளுக்கு பேராறுதல். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.